யூடியூப் மூலிமா வந்து விவசாயிகள் பேசுனாங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் பார்த்தோம். இது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த தடை வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. இந்த இலக்கருக்கள் ஓரமாக காஞ்சிட்டு வந்தது, அதெல்லாம் தெளிவாயிருச்சுங்க, நல்லா இருக்குங்க. நாங்கள் வந்து கொடுக்குற மரம் வந்துங்க சொட்டு நீர்லேயே விட்டுறோம். ஒரு 100 வாழைக்கு 1 லிட்டர் மூலியமாக கொடுத்துருக்குறோங்க. வணக்கங்க, என் பேர் துரைசாமிங்க, ராம்பயலூருங்க. இது ஈரோடு மாவட்டம் தாங்க சார். சிக்கரசம்பாளையம் கிராமம். 4 ஏக்கரா பூமி இருக்குங்க. போர் தண்ணி தானுங்க. இப்போ வாழையும் பூ சம்பங்கி பூ போட்டுருக்குறேங்க. வாழை வந்து 3 ஏக்கரா போட்டுருக்குறேங்க. தேன் வாழை 8 மாதம் ஆச்சுங்க. நேந்திரம் 3 மாதம் 650 கன்று ஒன்றுங்க. ஒரு 650 கன்று ஒரு மாதத்துக்கு இருக்குதுங்க. இங்கே இந்த ஏரியா அதிகமாகங்கிறது மேக்ஸிமம் பூவுங்க, சம்பங்கி பூவு, வாழை தாங்க. APKSங்க. இது வந்து யூடியூப் மூலிமா நாங்கள் பார்த்தோங்க. யூடியூப் மூலிமா பார்த்து நாங்களே தான் ஆர்டர் போட்டோங்க. யூடியூப் மூலிமா வந்து விவசாயிகள் பேசுனாங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் பார்த்தோம். இது நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த தடை வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோங்க. நாங்கள் கொடுக்கலங்க சார். இது வந்து ஒரு 4-5 மாதம் டைம் ஆயிடுச்சுங்க. 5 மாதத்து வாழைங்க. Abimaan வாங்கி கொடுக்க சொன்னாங்க. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு Abimaan கொடுங்க ஃபஸ்ட்டு, அது 3 மாதத்துலேயே கொடுக்கணுங்க, டைம் ஏறிச்சு. சரி இப்போ கொடுங்க, 2 டோஸ் கொடுங்கன்னாங்க. கொடுத்துட்டு மறுபடியும் Orbix ரெண்டாவது மூணாவது ட்ரிப்பாக கொடுத்தங்க. இப்போ நாலாவதுக்கு வாங்கி வச்சுருக்குறேங்க. நாங்கள் வந்து கொடுக்குற மரம் வந்துங்க சொட்டு நீர்லேயே விட்டுறோம். ஒரு 100 வாழைக்கு 1 லிட்டர் மூலியமாக கொடுத்துருக்குறோங்க. இப்போ வந்து நாங்கள் கேட்டுவால் மூலியமாக கொடுக்குறோங்க. ஒரு வாழைக்கு இவ்வளோ கன்றுன்னு இருக்குங்க. அதை வச்சு கணக்கு வச்சு நாங்கள் கொடுக்குறோம். 10 மில்லி கணக்கு நாங்கள் கொடுக்குறோங்க. Abimaan அது அந்த வேர், அந்த இலக்கருகள் இதெல்லாம் வராதுங்க, நல்லா இருக்குது, ஃபஸ்ட்டு அதுதான் கொடுக்கணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அது கொடுத்தங்க. அது அந்த இலக்கருகள் ஓரமாக காஞ்சிட்டு வந்தது, அதெல்லாம் தெளிவாயிருச்சுங்க, நல்லா இருக்குங்க. Orbix வந்து இப்போ ஃபஸ்ட்டு டோஸ் கொடுக்க சொன்னாங்க. அது கொலை வர்றதுக்கு நல்லா ஈல்டாக இருக்கும், வாழை நல்லா வந்து பருவம் நல்லா இதாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக Orbix கொடுத்தேங்க. கடைசியாக ஒரு டோஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து கொலை நல்லா வெளியே நல்லா பலமாக வரும் அப்படிங்கிறதுக்காக 4வது டோஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.